கோவில்பட்டியில் குறுவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையிலான மகளிர் ஹாக்கி போட்டி இன்று நடைபெற்றது. இந்த போட்டிகளை முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் தொடங்கி வைத்து வ.உ.சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு விளையாட்டு உபகரணங்கள் பொருட்கள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கல்வி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இடையிலான குறுவட்ட போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் பள்ளிகளுக்கு இடையிலான குறுவட்ட மகளிருக்கான ஹாக்கி போட்டிகள் கோவில்பட்டி வ.உ.சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. 14, 17 மற்றும் 19 வயது என 3 பிரிவுகளில் நடைபெறும் இந்த போட்டியில் 16 பள்ளி அணிகள் பங்கேற்றன. இந்த போட்டிகளை முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் தொடங்கி வைத்து வ.உ.சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு விளையாட்டு உபகரணங்கள் பொருட்கள் வழங்கினார். விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயகுமார் தலைமை வகித்தார். திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மாத்தையா முன்னிலை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர் திரு அந்தோணி ராஜன் மற்றும் கயத்தாறு உடற்கல்வி துறை இயக்குனர் திரு ரவீந்திரகுமார் ஆகியோர் வரவேற்றனர். வ.உ.சி பள்ளி உடற்கல்வி இயக்குனர் ஆனந்த பிரபாகரன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் மாரியப்பன், சுடலை மற்றும் சுற்றுவட்டார பள்ளிகளின் விளையாட்டு ஆசிரியர்கள், போட்டிக்கான நடுவர்கள், விளையாட்டு வீராங்கனைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் 3 பிரிவுகளில் முதலிடம் பெற்ற அணிகள் வருவாய் வட்ட அளவிலான போட்டியில் பங்கு பெற தகுதி பெற்றுள்ளன.